தொழுநோய் ஒழிக்க துவளாத தொண்டு. அரை நூற்றாண்டுக்கும் மேலாக தொழுநோயை ஒழிக்க துவளாது சேவை செய்த மருத்துவர் எஸ் கே நூருதீனின் நான்காவது ninavu naal இன்று இருபத்தி ஏழு எட்டு ரெண்டாயிரத்து இருபத்தி நான்கு. மருத்துவர் nooruddin ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி மூன்றாம் ஆண்டில் திண்டுக்கல் மாவட்டம் கீரனூர் கிராமத்தில் பிறந்தார். பள்ளி படிப்பு முதல் மருத்துவ பட்டப்படிப்பு வரை சென்னையில் படித்தார். பின் மருத்துவ மேற்படிப்பினை கல்கத்தா பல்கலைக்கழகத்திலும் அமெரிக்காவில் உள்ள மிச்சிகன் பல்கலைக்கழகத்திலும் தொடர்ந்தார். மருத்துவர் nooruddin மாணவ பருவத்திலிருந்தே சமூக சேவையில் ஆர்வம் கொண்டவர். தொழுநோயை ஒழிக்க ஆர்வம் கொண்டு அதில் ஈடுபட்டார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி எட்டில் மத்திய தொழுநோய் பயிற்சி மற்றும் ஆராய்ச்சி நிலையத்தில் சேர்ந்தார். இருபது ஆண்டுகள் தொழுநோய் சிகிச்சை, தடுப்பு, மறுவாழ்வு ஆகிய துறைகளில் அயராது உழைத்து பல ஆய்வுகளையும் மேற்கொண்டார். ஜெனீவாவை தலைமையிடமாக கொண்ட உலக சுகாதார நிறுவனத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பதாம் ஆண்டில் சேர்ந்து தொழுநோய் ஒழிப்பு பணியில் தீவிரமாக ஈடுபட்டார். இருபது ஆண்டுகள் உலக சுகாதார நிறுவனத்தில் பல்வேறு பொறுப்புகளில் பணியாற்றிய இவர் உலகம் முழுவதும் தொழுநோயை ஒழிக்க முனைப்புடன் செயல்பட்டார். தொழுநோய்க்கு நவீன கூட்டு மருந்து சிகிச்சை திட்டத்தை கொண்டு வந்து செயல்படுத்தி உலகம் முழுவதும் தொழுநோய் ஒழிய அரும்பாடுபட்டார். இந்தியாவில் தொழுநோய் ஒழிய இவரின் வழிகாட்டல்கள் பெரிதும் உதவின. தென்கிழக்கு ஆசிய மண்டல தொழுநோய் ஒழிப்பு தொழில்நுட்ப ஆலோசனை குழுவின் தலைவராக இருந்து வழிகாட்டினார். தொழுநோயால் பாதிக்கப்பட்டோர் மறுவாழ்விற்காக இந்தியாவிற்கு உதவும் ஜப்பானைச் சேர்ந்த சசகாவா நிறுவனம் ஏற்படுத்திய அமைப்பிற்கு தலைமை தாங்கி நடத்திய இவர் இருபத்தி ஏழு எட்டு ரெண்டாயிரத்தி ஒன்றில் இறந்தார். மருத்துவர் நூருதீனுக்கு பல்வேறு தேசிய விருதுகளும் பன்னாட்டு விருதுகளும் கிடைத்தன. indian அரசு இவருக்கு padmashree விருது வழங்கியது.